Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான ஹயிடிரபாடி பன்னீர் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வெரைட்டிஸோடு வச்சு சாப்பிட்றக்கும் சப்பாத்தி பூரி புலாவோட வச்சு சாப்பிட அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி பன்னீர் வச்சு ஹயிடிரபாடி பன்னீர் செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நம்ம சேனல்லையே நிறைய பன்னீர் வச்சு ரெசிபிஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அதையும் செக் பண்ணி பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இந்த டேஸ்டியான ஹயிடிரபாடி பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பேனில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் இதோடவே இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீரை இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்து நல்லா கோல்டன் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ஷேப்பில் வந்து பன்னீரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு கிரேவியில் சேர்த்துட்டு பார்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். பன்னீரை ஒவ்வொரு பீஸாக சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பன்னீர் நல்லா கோல்டன் கலரில் வர மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மெதுவாக திருப்பி விட்டு திருப்பி விட்டு நம்ம வந்து ஒவ்வொரு பன்னீரையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நெய்லியே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பன்னீரை நல்லா வறுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறமா ஒவ்வொரு பன்னீரையும் அப்படியே மெதுவாக வெளியே எடுத்துடலாம். நீங்கள் தோசை தவால கூட இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பொரித்த பன்னீரை இப்படியே நம்ம வந்து கிரேவியில் சேர்த்துனோன்னா லைட்டாக லப்பர் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு பவுலில் பச்சை தண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம ஃப்ரை பண்ண பன்னீரை வந்து சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணுறனால இந்த மாதிரி செய்கிறனால நம்ம பன்னீர் வந்து கிரேவியோட சேர்த்ததுக்கப்புறம் லப்பர் மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அதே பேனில் ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வர மாதிரி வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயத்தை சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிட்டேங்க. இதுலேயே நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். பூண்டு இஞ்சியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி வர மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ்வை அணைச்சி நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ ஃப்ரை பண்ண வெங்காயத்தை நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதோடவே ஒரு கை அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கலாங்க. ஒரு கை அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக பேஸ்ட் ரெடி பண்ணிட்டேன்.
அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். இதுலேயே ஒரு டீஸ்பூன் ஜீரகம், சின்னதாக ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய், அஞ்சாறு கிராம்பு, ரெண்டு மூணு துண்டு பட்டை வந்து சின்னதாக சேர்த்துருக்கேங்க. ரெண்டு மூணு துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச க்ரீன் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அந்த ஆயில்லையே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுலேயே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் போல் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து அரைச்ச ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் குருமிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். பொடி சேர்த்து பச்சை வாசம் போகிற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குவோம். இப்போ பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதுலேயே மிக்சி ஜாரை அலசி ஒரு கப் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு மெதுவாக அந்த ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகிட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு. மெதுவாக கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் வந்து சேர்த்துக்கிறேன். க்ரீமையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். க்ரீம் சேர்த்து நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் விட்டுருவோம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி சூப்பராக நம்மளோட கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், அதை வந்து எடுத்து சேர்த்துக்கிறேன். பன்னீரை சேர்த்துட்டு இதோடவே ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளோட ஹயிடிரபாடி பன்னீர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மெதுவாக கலந்து விட்டுக்கிறேன். கடைசியாக ஒரு டீஸ்பூன் போல் கசூரி மேத்தி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான ஹயிடிரபாடி பன்னீர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நானோட வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி நானோட தான் சர்வ் பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக இது போல் ஹயிடிரபாடி பன்னீரை நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். புலவு வெரைட்டிஸோடையும் சப்பாத்தி பூரியோடையும் வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.